அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதேபோல் பாம்பு கூட பழம் சாப்பிடாது என்றுதானே நினைத்திருந்தோம். ஆனால் இந்த படத்தை பார்த்தவுடன் அது பொய்யாகிவிட்டதே. இது இயற்கையின் ஆச்சரியங்களை மட்டும் காட்டவில்லை, மனித வாழ்க்கையின் சில கற்க வேண்டிய உண்மைகளையும் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. கொய்யா மரத்தின் கிளைகளை சுற்றி கொண்டிருந்த பாம்பு தன் இயல்பான உணவான உயிரினங்களாகிய பல்லி போன்றவை கிடைக்குமா என்று ஆவலுடன் காத்திருக்கும் போது அந்த மரத்தில் கவர்ச்சியாக தெரிந்த கொய்யாவை உணவு என எண்ணி வேண்டுமென்றே கடிக்க முயல்கிறதோ? ஆனால் அதன் சுவை தெரிந்தவுடன் அதை கடிப்பதை விட்டுவிடும். இந்த செங்காய் கொய்யா இருக்கிறதே, அதனுடைய கவர்ச்சியும் வாசனையும் சுவையும் பறவைகளையும் விலங்குகளையும் ஈர்க்கக்கூடியவைதான். கம்பீரமான பாம்பை கூட அதன் உணவு முறை தவறி சென்று அதை சுவைக்க, அதாவது கொய்யாவை சுவைக்க அது ஈர்த்திருக்கிறது என்றால் எண்ணி பாருங்களேன். ஆனால் கடித்ததும் அந்த பாம்பு இது அசைவ உணவு அல்ல என்பதை தெரிந்து கொண்டு அதை கைவிடலாம். அப்படி அதன் முயற்சி வீணாவது மட்டுமல்லாமல் தன்னையும் அறியாமல் அந்த பாம்பு தன் விஷத்தை கொய்யாவில் இறக்கிவிடலாம். இதை அணில் கடி என்று ஆசையாக சுவைக்கும் முயலும் கிளியோ விலங்குகளோ மனிதர்களோ நிலை பற்றி எண்ணி பாருங்கள். இதை அப்படியே மனித வாழ்வுக்கும் ஒப்பிடலாம். கொய்யாவின் அழகை கண்ட பாம்பு அது தனக்கு பொருத்தமில்லாத உணவு இல்லை என்று தெரிந்தும் அதை கடிப்பது தீய எண்ணத்துடன் பொது சொத்தை அபகரிப்பவர்கள் மற்றவர்கள் அனுபவித்து ஆனந்தம் அடைவதை பொறுக்க முடியாத பொறாமை கொண்ட உணர்வு கொண்டவர்கள் செய்யும் நேர்மையற்ற செயல் போல அல்லவா இருக்கிறது. இது பொது தண்ணீர் தொட்டியில் அண்மையில் மனித கழிவுகளை கலந்தார்களே ஈனர்கள், அதை போல் அல்லவா இருக்கிறது. இது போன்ற அசிங்க மனம் கொண்ட ஈனர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்த செயல்களை கண்டு நாம் விழிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போன்று அனுபவமற்ற பக்குவமற்ற முறையில் பொருத்தமில்லாத இலக்குகளை அது சரியான வாய்ப்பென்று கருதி நேரம் மற்றும் ஆற்றலை வீணடிப்பவர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். அவசரத்தில் அவசியம் என தோன்றும் வாய்ப்புகள் உண்மையில் அவை சரியானவை அல்ல என்று தோன்றும் போது காலம் கடந்து போய்விடலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் எவருக்கு தேவையோ அவரிடம் இருந்து அதை தட்டி பறித்து வீணாக்குவது போல அல்லவா ஆகிவிடும். அணில் கடித்தது என தவறாக புரிந்து கொண்டு எவரோ கைவிட்ட பணியை பெரிதாக எண்ணி அவற்றில் உள்ள பலவீனம் அல்லது அபாயங்களை உணராமல் ஈடுபட்டு முயற்சிகளை செய்து பின்பு பாதிப்படையும் நிலை கூட வரலாம். ஆகவே நம் மனதில் பதிய வேண்டிய கருத்து என்னவென்றால், அணில் கடித்த கொய்யாவில் சுவை இருக்கலாம், ஆனால் பாம்பு கூட அதை கடித்திருக்கலாம் என்ற எச்சரிக்கை உணர்வு வேண்டும். இனிமேல் மார்க்கெட்டில் கொய்யா கடிபட்டு அணில் கடி என்று சொல்லிவிட்டால் தயவு செய்து வாங்கிவிடாதீர்கள். எதையும் பல்வேறு கோணங்களில் ஆராய்ந்து தெளிந்து கொள்ளுங்கள். வாய்ப்புகளுக்காக விழித்து காத்து இருந்து பொருத்தமானவை கிடைக்கும் வரை பொறுத்து இருக்க வேண்டும். எல்லா வாய்ப்புகளையும் ஆராயாமல் சரியானவை என்று ஈடுபட்டு பின்னர் ஏமாந்து விடக்கூடாது. இது மற்றவருடையது என்று உணர்ந்தால் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடையதல்ல, இது வேறொருடையது என்று தெரிந்தவுடன் பொறாமை அல்லது வக்கிர உணர்வு கொண்டு அடுத்த ஒரு பொருளை அபகரிக்க அல்லது அழிக்கக்கூடாது. எனவே நண்பர்களே, ஒரு சாதாரண காணொளியை பார்த்துவிட்டு அப்படியே கடந்து போயிருக்கலாம். ஆனால் அது மறைமுகமாக என்ன சொல்கிறது என்று எண்ணி பார்க்க வேண்டும் என்று போக்கிலே இன்றைய சிந்தனையை துவங்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.